TVI தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வார வாரம் வித்தியாசமான ஒரு நோய் தாக்கம் தொடர்பான கருப்பொருளோடு உங்களை சந்தித்து உரையாடுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக nalanthaana நிகழ்ச்சி அமைந்திருக்கின்றது. இந்த வாரமும் ஒரு முக்கியமான நோய் தாக்கம் தொடர்பாக உங்களோட கருத்துக்களை பரிமாற இருக்கின்றோம். இன்றைய தினம் எங்களோட கருத்துக்களை பரிமாறுவதற்காக கலையகத்துக்கு வருகை தந்திருக்கிறார் Doctor Rajes Logan அவர்கள். வணக்கம் Doctor,
வணக்கம்.
எப்படி இருக்கின்றீர்கள்?
நலமா இல்லை.
ஒவ்வொரு வாரமுமே வித்தியாசமான ஒரு கருப்பொருளோடு nalanthaana நிகழ்ச்சியில் நாங்கள் நேயர்களோடு கருத்துக்களை பரிமாறிக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக நேயர்களுக்கும் அந்த கருத்துக்கள் பயனுள்ளவையாக இருக்கும். அவர்களுடைய அன்றாட வாழ்வியலில் இந்த கருத்துக்கள் பயனுள்ளவையாக அமைந்திருக்கும் என்றுதான் நம்புகின்றோம். இன்றைய தினம் கேன்சர் தொடர்பாக நாங்கள் பேச இருக்கின்றோம். கேன்சர் என்பது அது ஒரு பெரிய கடல் என்று சொல்லலாம். ஒவ்வொரு கருப்பொருளாக நாங்கள் ஆராயலாம், அது வருகின்ற காலங்களில் நாங்கள் செய்யலாம். ஆனால் ஒரு அறிமுகம், கேன்சர் என்றால் என்ன, அந்த ஒரு அறிமுகத்தை நாங்கள் இன்றைய தினம் நேயர்களுக்கு வழங்கலாம். கேன்சர் என்றால் என்ன?
கேன்சர்ன்றது நார்மலாக வந்து எங்களோட செல்ஸ் வந்து நார்மல் செல்ஸ்ன்னு சொல்கிறது அந்த செல்ஸில் வந்து சைட்டோபிளாசம் இருக்குது, உள்ளுக்கு நடுவில் வந்து கரு இருக்குது. அந்த கருவுக்குள்ளே தான் எங்களோட ஜீன்ஸுகள் அந்த என்ன மாதிரி குரோமோசோம்ஸ் அந்த இருக்குது. அதுக்குள்ள எப்படி ஒரு ஒரு ஒவ்வொரு செல்ஸும் என்னென்ன செய்ய வேணும், எப்படி தொழிற்பாடு அடையணும், என்ன மாதிரி டிவைட் பண்ணணும், எப்போ ஃபங்க்ஷன் பண்ணணும், என்ன மாதிரி எப்போ சாகுறதுன்றதெல்லாம் அந்த அதுதான் டிசைட் பண்ணும். அப்போ அந்த நார்மலாக செல்ஸ் வந்து இப்போ 2, 4, 6, 8 அப்படின்னு புரிஞ்சு கொண்டு போகும். அப்போ பேந்து இடையக்கில் வந்து ரெஸ்ட் பண்ணும், பேந்து புரியும். அப்படி அந்த என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கோ அது வந்து
அது சாதாரணமாக உடலியல் ஏற்படுற மாற்றம் தான்.
உடல்ல இருக்கிற மாற்றங்கள். நார்மலாக செல்ஸ் வந்து டிவைட் பண்ணுறது அதுங்கட இது. இப்போ தோல் எல்லாம் மேலால தோல் பழுதாக பழுதாக அது உறிஞ்சு போக எங்களுக்கு உள்ளுக்கு இருந்து தோல் வர வரத்தான் வெளியில லூஸ் பண்ணிக்கொண்டு.
ஆமா.
அதே மாதிரி இப்போ குடலுக்கு உள்ளுக்கும் அந்த மேலே இருக்கிற எபித்தீலியல் செல்ஸ் எல்லாம் நார்மலாக மேலால கொஞ்சம் இதண்டேக்க உள்ளுக்கு இருந்து வரும். அது வந்து
உடலினுடைய வெளிப்புற உறுப்புகள் எப்படி வளர்ச்சி அடைகின்றதோ, தேய்மானம் அடைகின்றது. இப்ப நகம் என்று சொன்னால் அது வளர்ந்து கொண்டுதான் இருக்கும், நாங்கள் கட் பண்ணோம். அதே மாதிரி உடலுக்கு உள்ளே இருக்கிற உறுப்புகள்லையும் ஒரு வளர்ச்சி நிலை இருக்கின்றது. அப்படியா?
எல்லா மண்டில சில இதுகள் அதிகமான இதுகளில் செல்ஸ்ல இருக்குது.
சில செல்ஸ்.
அப்போ ஆனால் செல்ஸ் வந்து அதிகமான செல்ஸ் டிவைட் பண்ணி கொண்டு தான் இருக்கின்றது. அப்போ என்ன நடக்கும்னா, அந்த ஏதாவது ஒரு மிஸ்டப் நடந்ததுண்டா, நியூக்ளியஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ல ஒரு மிஸ்டப் நடந்துட்டுதாண்டா, அப்போ அந்த செல்ஸ் வந்து ரெஸ்ட் பண்ணாம மல்டிப்ளை பண்ணி கொண்டே போகும். அந்த செல்ஸுக்கு இடையிலேயும் அந்த ரத்த கலங்கள் இருக்கு, கலங்கள் இருக்கு தானே, சும்மா நார்மலான கலம் தான் செல்ஸ்.
ஆமா.
அந்த கலங்கள் வந்து பிரிவடைஞ்சு கொண்டு போயிக்க சரியான வழியில பிரிவடையல, ஒரு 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 நிற்க வேண்டிய இடத்துல நிற்காம தொடர்ந்து டிவைட் பண்ணிக்கொண்டே போகுது. அப்ப செல்ஸின் நம்பர், கலங்களின் நம்பர் கூடிக்கொண்டு போகின்றது. அதோட அந்த கலத்துக்குள்ள இருக்கிற கருவின்ற அளவு பெரிதா இருக்கும், நார்மல் மாதிரி இல்லாம டிஃப்ரெண்டா இருக்கும். அப்ப அந்த அதுகளை கொண்டு தான் அந்த பயாப்சி எடுத்தானே எதாண்டானா ஆக்கள் அந்த மைக்ரோஸ்கோப்பில் பேத்தாலஜிஸ்ட் பார்த்துட்டு சொல்லுவார், இது வந்து நார்மல் செல்ஸ் டிவைட் பண்ற மாதிரி இல்லை, நார்மல் செல்ஸா இருக்குது அப்படி என்று சொல்லி சொல்றது. அப்ப அந்த செல்ஸ் வளர்ந்து கொண்டு போயிருக்க அதன் அளவு வந்து பெருசா வருது. அதைத்தான்
சாதாரண அளவை விட அதனுடைய அளவு பெருசாகின்றது.
டியூமர்ன்னு சொல்றது, கட்டி என்று சொல்றது. அப்ப அந்த கட்டியில வந்து இப்ப நாங்க சொல்லலாம் பினைன் கட்டி, அதாவது கேன்சர் இல்லாத கட்டி கேன்சர் கட்டி என்று சொல்லலாம். இப்ப பினைன் என்று சொல்றது அந்த அது நார்மலா பிரிஞ்சு பிரிஞ்சு பெருசா வந்தது, அதுக்கு உள்ளுக்க இருக்கிறது வந்து அப்நார்மல் செல்ஸ் இல்லை, அது நார்மல் செல்ஸ், ஆனா பெருசா வந்து அது ஒரு கட்டி மாதிரி வருது. அப்ப அது வந்து பக்கத்துல இருக்கிற ரத்த குழாய்க்குள்ளயோ நரம்புக்கையோ இல்ல பக்கத்துல இருக்கிற இளையங்களுக்கையோ ஓகனுக்கையோ உள்ளுக்கு ஊடுருவுறது இல்லை. அதை கொஞ்சம் க்ரஷ் பண்ணலாம், ஆனா ஊடுருவாது.
ஊடுருவாது. அதனால சாதாரணமா இப்ப இந்த குழாய்களின் ஊடாக செல்கின்ற செயற்பாடுகள், இப்ப குருதி பரிமாற்றம் இடம்பெறணும்னா அதுக்கு தடையாகத்தான் இது இருக்கும்.
அது அதை வந்து அந்த அது எங்க இருக்குன்றதை பொறுத்தது.
பொறுத்து
அந்த கட்டி இப்ப நார்மலா இருக்க வேண்டியதை விட கொஞ்சம் பெருக்குதண்டா அந்த பக்கத்துல இருக்கிறத கொஞ்சம் க்ரஷ் பண்ணுமே ஒழிய உள்ளுக்கு ஊடுருவாது. இப்ப அந்த பக்கத்துல இருக்கிற
ஊடுருவாது. ஆனால் சாதாரணமாக உள்ளுக்கு உடலில் ஏற்படுகின்ற செயற்பாடுகளுக்கு அது தடையாகத்தான் இருக்கும். அந்த கட்டி
அது இருக்கிற இடத்த பொறுத்து. இப்ப சில வழியில அது ஒரு ஓப்பன் ஸ்பேஸ்ல இருந்ததுண்டா அது ஒண்ணுமே செய்யாது.
இருக்கிற இடத்தை பொறுத்து.
அது ஆனா ஒரு கணக்க பக்கத்துல நரம்புகள் இருக்கு அல்லது ரத்த குழாயல் இருக்குதுண்டா கொஞ்சம் அமர்த்தலாம். ஆனா அது வந்து பெரிய எங்களுக்கு பிரச்சனையே கொடுக்கறது இல்லை, கேன்சர் இல்லாத கட்டி. அப்ப சில வழியில இப்ப யூட்ரஸ்ல இருக்குது, இப்ப கெற்ப பையில இருக்குது ஃபைப்ராய்டுன்றது கேன்சர் இல்லாத கட்டி. அதிகமான பொம்பளைகளுக்கு ஃபைப்ராய்டு இருக்குது. அது சில வேளை வளர்ந்து இவ்வளவு பெரிய தேங்காய் அளவு கூட இருக்கலாம் வயிற்றுக்குள்ள. ஆனா அது வயிறு பெருசா எங்களுக்கு இருக்கிறபடியா அது அதுக்குள்ள வந்து வளர்ந்திருக்கும். சில வேளையில பீரியட் அதோட பிரச்சனை படுத்துமே ஒழிய, ஆனா பெரிய அதால வந்து அவையோட உயிருக்கோ அல்லது வேற ஒரு இடத்துக்கோ ஒரு தாக்கத்தையும் தரப்போறது இல்லை. ஆனா இந்த கேன்சர் கட்டின்றது அந்த செல்ஸ் வந்து புரிஞ்சு கொண்டு அப்நார்மலா தொடர்ந்து ரெஸ்டிங் ஸ்பேஸ் இருக்கிறது ஒரு இடத்துல வந்து ஓய்வடைய வேணும். அந்த ஓய்வடையாம புரிஞ்சு கொண்டு போய்க்க பெருசா வரும். அதோட பக்கத்துல இருக்கிற பக்கத்தில் இருக்கிற வேறு என்ன விதமான டிஷ்யூவாக இருந்தாலும் அதுக்குள்ள போகும். இப்போ நரம்புன்னா நரம்புக்கு போகலாம், இப்போ ரத்த குழாய்களுக்கு போகலாம், அல்ல பக்கத்தில் இருக்கிற இன்னொரு வேறு ஒரு அவயத்துக்குள்ள போகலாம். ஏதாவது ஒரு இன்னொரு ஓகனை தாக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அப்போ அது வளர்ந்து வளர்ந்து போயிருக்க எவ்வளவு வீதத்தில் இருக்குது, என்ன மாதிரி ரேட்டில் இருக்குது, என்ன விதமான ரத்த அந்த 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 செல்ஸ் அந்த டிவைட் பண்ணுதுன்றதை பொறுத்து தான் எங்களை இருக்கு. மற்றது அது வந்து நிணநீர் கூடாக போகலாம் அல்லது ரத்தத்துக்குள்ளால போகலாம், மற்ற நேர பக்கத்தில் இருக்கிற உறுப்புகளுக்கும் போகலாம். அப்படித்தான் இந்த ஸ்ப்ரெட் பண்றது
அப்ப சாதாரணமாக எந்த ஒரு மனுஷனுக்குமே இவ்வாறான ஒரு சூழ்நிலை உடலியல் மாற்றம் ஏற்படும், இந்த கேன்சர் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது அல்லது ஒரு பரம்பரை சார்ந்த காரணிகள், உட்கொள்கின்ற உணவு வகை சார்ந்த ஏற்படுகின்றது, அல்லது ஒரு வைரஸ் தாக்கம் என்று கூட இதனை எடுத்துக்கொள்ளலாமா?
வாய்ப்பு இருக்கின்றது. ஸோ இது வந்து இப்போ சிலதுகள் வந்து இப்போ கட்டாம பரம்பரைன்னு இல்லை. இப்போ சில டிசீசஸ் இருக்கு பரம்பரைக்குள்ள இருக்குது. இப்போ பிரஸ்ட் கேன்சர் தாய்க்கு இருந்தா பிள்ளைக்கு வர சந்தர்ப்பம் இருக்கு, பொம்பளை பிள்ளைக்கு வர சந்தர்ப்பம் இருக்கு. ஆனா கட்டாயம் வருமண்டு இல்லை. அப்ப அந்த கேன்சர்களுக்குள்ளேயே பரம்பரையிலேக்குள்ளால வரலாம் என்றாலும் இப்போ தாய்க்கு இருந்தா மகனுக்கு வேற இருக்கு. மற்ற இந்த கோலோன் கேன்சர் வந்து ஃபேமிலியில இருந்தா அந்த மற்ற இன்னொரு ஃபேமிலி மெம்பருக்கு வேற சந்தர்ப்பம் இருக்கு. ஆனா கொமனா நாங்க பார்க்க ஃபேமிலியால வார கேன்சரை விட தண்டை பாட்டுக்கு தன்னிச்சையா வார கேன்சர்ன்ற அளவு தான் கூடவா இருக்கு.
கூட.
அப்ப தச்சல ஒரு ஆளுக்கு ஒரு ஃபேமிலியில கேன்சர் இருந்தா உடனே கட்டாம எனக்கு வர போதுன்னு நாங்க பயப்பட தேவையில்லை. அது வந்து சில வேளை வரலாம், சில வேளை வர இல்லாம போகலாம். ஆனா கவனமா இருக்கணும். நாங்க எத்தனை வயதுல அவைக்கு வந்தோம்னா அப்ப அதிகமா நாங்க இப்ப ஒரு ஆளுக்கு ஒரு ஃபேமிலியில ஒரு கேன்சர் வந்துதண்டா, பிரஸ்ட் கேன்சர் அல்லது கோலோன் கேன்சர் அல்லது பேங்க்ரியஸ், தைராய்டு, அப்படி அதுகள் வந்து கொஞ்சம் ஃபேமிலிகளுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனா கட்டாம வர வேண்டியில்லை. அப்படியான ஆட்கள் இப்ப 45 வயதுல ஒரு ஆளுக்கு வந்தோன்னா நாங்க ஒரு 5 இயர்ஸுக்கு முன்னுக்கே நாங்க கவனமா இருக்கணும். அந்த அவைகளுக்கு ஸ்கிரீன் பண்ணி அப்படி பார்க்க தொடங்குறது. ஆனா கட்டாயமா ஃபேமிலியல் கேன்சர் இல்லை. ஆனா ஃபேமிலிக்கு வர்றதுக்கு சில கேன்சர்ஸ் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. மற்றது நீங்க கேட்டீங்க தொற்றுண்டு. முந்தைய ஒரு காலத்துல நாங்க சொல்லியிருப்போம் தொற்றால கேன்சர் வார இல்லையண்டு. ஆனா இப்ப எங்களுக்கு தெரியும் செர்விக்கல் கேன்சர், அந்த அது கெற்ப பைண்ட கீழ்ப்பக்கத்துல செர்விக்ஸ் இருக்குது. அந்த செர்விக்கல் கேன்சர், பீனைல் கேன்சர் அதுகள் வந்து ஹியூமன் பெப்லோமா வைரஸ் என்று சொல்ற ஒரு வைரஸால வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது.
சில தொற்றுகளாலும்
அப்ப அதால அது இருக்கும். ஆனா அது வந்து இப்ப பக்கத்துல இருக்கிறதாலேயோ அல்லது அவையோட நாங்கள் அவையின் சாப்பாடுகளையோ அல்லது இதுகளை ஷேர் பண்றதால வராது. அந்த குற்று வந்து அந்த மற்ற ஆளுக்கு வந்து வேற கூட வந்து செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ் அந்த அது மாதிரி வருது. அதால் அந்த இது. ஆனால் அந்த கட்டாம இப்போ நான் இப்போ நீங்கள் ஒரு ஆளுக்கு கேன்சர் இருக்குன்னா நாங்கள் அதில் போய் பக்கத்தில் இருக்கிறதாலையோ அதால் ஒரு ஆளுக்கும் கேன்சர் வராது. ஸோ அப்போ அது அப்படி இல்லை. மற்றது இப்போ என்வாயன்மெண்டல், இப்போ சில கெமிக்கல்கள் கொஞ்சம் கெமிக்கல் அதுகளால் வந்து இன்டியூஸ் பண்ணப்பட்டு கேன்சர் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது.
சரி, கேன்சர் என்பது ஒரு அச்சுறுத்துகின்ற ஒரு நோய் தாக்கமாக இருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு சிறிய இடைவெளி எடுத்துக்கொண்டு நாங்கள் தொடர்ந்து பேசலாம். நேர்கள் பார்த்துக் கொண்டிருப்பது TVI தொலைக்காட்சி. இன்றைய தினமும் ஒரு அச்சுறுத்துகின்ற பயமுறுத்துகின்ற ஒரு நோய் தாக்கம் தொடர்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அது தொடர்பான ஒரு அறிமுகத்தை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் நாங்கள் இது தொடர்பாக பேச இருக்கின்றோம். ஒரு சிறிய இடைவெளி எடுத்துக்கொண்டு நாங்கள் தொடர்ந்து பேசலாம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது TVI தொலைக்காட்சி. இன்றைய தினமும் ஒரு முக்கியமான நோய் தாக்கம் தொடர்பாக உங்களோடு நாங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். கேன்சர். ஐக்கிய நாடுகள் சபை கூட பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியை உலக புற்றுநோய் தினமாக வேர்ல்ட் கேன்சர் டேயாக பிரகடனம் செய்திருக்கின்றது. ஒரு விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இது பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு உலகளவிய ரீதியில் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணுகின்ற நோயாக இந்த புற்றுநோய் இருக்கின்றது. இது தொடர்பாக இன்றைய தினம் கருத்துக்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களோடு டாக்டர் Rajes Logan இணைந்து கொண்டு கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கின்றார். டாக்டர், இந்த கேன்சர் தாக்கம் என்பது ஏற்கனவே நாங்கள் பேசியதுக்கு இணங்க ஒரு அச்சுறுத்துகின்ற நோயாக இருக்கின்றது இல்லையா? இப்ப கேன்சர் ஏற்பட்டாலே எனக்கு கேன்சர் வந்து விட்டது, இனி மரணம் தான் என்ற ஒரு மனோநிலை தான் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. இப்ப கேன்சர் ஏற்பட்டாலே இறப்பு தானா?
சரி, நல்ல கேள்வி. என்னென்னா அதிகமான டைமில் ஒரு கேன்சர் டயக்னோஸ் வந்தாலே நாங்கள் பேஷண்ட்டோட முதல் அதை முதல் சொல்ல வைக்க நாங்கள் உங்களுக்கு இங்கே வந்து நாங்கள் கட்டாமல் சொல்லணும் உங்களுக்கு கேன்சர் வந்திருக்கண்டு. இப்போ எங்களோட ஊரில் ஏன்னா நாங்கள் சில உள்ள டாக்டர் வந்து பேஷண்ட்டுக்கு சொல்கிறீல்ல உனக்கு கேன்சர் எல்லாரும் சொந்தக்காரர் சொல்லிடணும், இந்த அம்மாவுக்கு சொல்ல வேணாம் கேன்சர், அம்மா பயந்துட்டு வா கொண்டுட்டு வாண்டு.
ஆமாம். ஆனால் அங்கே கிழக்கு நாடுகள்ல கொஞ்சம் அது முற்றிய நிலையில தான் அதை அவர்கள் என்ன சரியான செக்அப் இருக்காது, அது முற்றிய நிலையில தான் போவார். ஆனால் இங்கே கொஞ்சம் ஏர்லி ஸ்டேஜ்லேயே நீங்கள் கண்டுபிடித்து விடுவீர்கள் இல்லையா?
அப்ப அங்க வந்து முக்கிய நிலையில மற்றது அங்க வந்து ஒரு இன்னொரு இது இருக்குது என்னென்னா அதிகமான ஆட்கள் வந்து இப்ப வலிப்புண்டா இப்ப அந்த சீச வாரதை சொல்ல மாட்டோம் தங்களுக்கு வலிப்பு இருக்குன்னு.
ஆமா.
அதே மாதிரி கேன்சர்ன்ற வசனத்தை அவ சொல்லே சொல்ல மாட்டோம், சொன்னா வந்துடும் ஒரு பயம் ஒன்று இருக்குது, ஒரு கேன்சர் சொல்லக்கூடாத ஒரு வருத்தம் மாதிரி தான் இருக்கு. அப்ப அதை பற்றி அப்படி யோசிக்க என்னென்ன கேன்சருக்குரிய அறிகுறிகள் இருந்தாலும் எல்லாம் மறைச்சிடுவினம், சொல்ல மாட்டோம். அப்ப அந்த இங்க வந்து அப்படி இல்லை, நாங்க பேஷண்ட்டுக்கு நேரா சொல்லணும் உங்களுக்கு கேன்சர் இருக்கு, இந்த மாதிரி என்ன சிகிச்சை எந்த ஸ்டேஜில் இருக்கு, அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்லணும். அப்ப கேன்சர்ன்ற ஒரு வசனம் ஒரு சொல்லு வந்த உடனே அங்கால பேஷண்ட்டுக்கு வந்து ஒன்றுமே நாங்கள் சொல்கிறோம் ஒன்றுமே விளங்காது.
விளங்காது.
ஏன்னா கேன்சர் மட்டும் தான் இருக்கும், ஓகே நாங்கள் கொண்டு டை என்றதான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ கேன்சர் வந்து எல்லாருக்கும் தெரியும் வந்து இப்போ கேன்சர் வந்து ஏர்லி ஸ்டேஜில் வந்து இப்போ ப்ரிவென்ஷனை நாங்கள் கூட பார்க்குறது என்னத்துக்காண்டா, ஏர்லி ஸ்டேஜஸில் நாங்கள் கேன்சரை கண்டுபிடிச்சா அது 100% குயராக இருக்கும் அதிகமான கேன்சர்ஸ். அப்போ ஏர்லியாக வந்து சர்ஜரி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது, கீமோதெரப்பி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது, ரேடியேஷன் செய்யலாம், அல்லது முதல் டிபெண்ட் அந்த ஸ்டேஜ் என்னத்தை பொறுத்து முதல் சில வேளையில் கீமோதெரப்பியை கொடுத்து அந்த கேன்சர் சைஸை கொஞ்சம் குறைச்சி போட்டு சர்ஜரி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது, அல்லது ரேடியேஷன் கொடுத்து கேன்சர் சைஸை குறைச்சி போட்டு சர்ஜரி அண்ட் then chemotherapy செய்யக்கூடிய ஹோமோன் தெரப்பி அப்படின்னு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எல்லாம் இருக்கின்றது. அப்போ கேன்சர்ன்னு சொன்னால் கட்டாம சாத்தானு யோசிக்க தேவையில்லை, பயப்பட தேவையில்லை.
இல்லை.
இப்போ என்ன விஷயமா இருந்தாலும் நாங்கள் ஓகே முடிஞ்ச விஷயத்தை பற்றி நாங்கள் கதைக்கிறதுல பிரயோசனம் இல்லை. நாங்கள் இது ஓகே இந்த விஷயம் இருக்கு, என்ன செய்ய வேணும், எதுக்குரிய ட்ரீட்மெண்ட் என்ன, என்ன இன்வெஸ்டிகேஷன் செய்யணும், என்ன நான் அதை பேருந்து இன்னொருக்கா இந்த வாழ்நாளை கூட்டுறதுக்கு நான் என்ன செய்யலாம், என்ன மாதிரி இன்னொருக்கா திருப்பி இன்னொரு கேன்சர் வராமல் இல்லை அதே கேன்சர் திரும்பி வராமல் இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யலாம்ன்றதை நாங்கள் பார்க்கணுமே ஒழிய உடனே டக்குன்னு மனம் தளர்ந்தாலும் நாங்கள் அதை ஓகே சரி எனக்கு விருப்பம் இல்லை கேன்சர், எனக்கு ஒருத்தருக்குமே விருப்பம் இல்லை ஒரு வருத்தம் வர்றதுக்கு, ஆனால் ஓகே இது இப்படி இப்போ வந்துட்டுது, ஆனால் நான் இதில் சோர்ந்துடக்கூடாது, நாங்கள் இந்த மனதை தளர விட்டோம்டா நாங்கள் போயிடுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நாங்கள் இல்லை.
இது ஒரு உயிர்கொல்லி நோய் என்பது இல்லை, அது குணப்படுத்தக்கூடிய ஒரு நோய்.
இப்போ அதிகமான இப்போ எங்களோட சயின்ஸ் வந்து எங்கேயோ போயிட்டுது, டெக்னாலஜி எங்கேயோ போயிட்டுது.
ஆமாம்,
அப்போ எல்லா அதிகமான எல்லா கேன்சர்ஸுக்கும் எங்களுக்கு சிகிச்சை செய்யக்கூடிய வகை இருக்கு.
மருந்து வகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
அதுதான் முக்கியம். என்னென்னா நீங்கள் ஒரு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது அறிகுறி இருக்குன்னா நீங்கள் கட்டாம உங்களோட ஃபேமிலி டாக்டரை போய் நேரத்துக்கே பார்க்கணும். பார்த்து அதுக்குரிய நடவடிக்கைகளை செய்தால் டக்குன்னு ஏர்லியாக கண்டுபிடிச்சா 90% ஆஃப் the time வந்து கியூர் மாதிரி.
இப்ப நீங்க சொன்னீங்க ஃபேமிலி டாக்டர் போய் பார்க்கணும், சில அறிகுறிகள். இப்ப சில அறிகுறிகள் தென்படும் மண்டைக்குள்ள என்ன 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 அறிகுறிகள் அவருக்கு தென்படும்?
இப்போ ஒவ்வொரு உடம்புல வந்து எங்கேயும் கேன்சர் வரலாம். இப்போ தலைமயிரையும் நிகத்தையும் தவிர மற்றபடி எங்கேயும் வரலாம்.
ஆமா,
அப்போ அந்த அப்படி வரைய ஒவ்வொரு கேன்சரும் எங்க இருக்குன்றதை பொறுத்து தான் அதுக்குரிய அறிகுறிகள் இருக்கும்.
உடலின் எல்லா பாகத்திலுமே கேன்சர் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது, எல்லா உறுப்புகளையும் தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.
வாய்ப்பு இருக்குது, எல்லா உறுப்புகளையும் தாக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. அப்ப அந்த உறுப்புல எந்த உறுப்புல என்ன கேன்சர் வருதுன்றதை பொறுத்து தான் இருக்கு. அப்போ இப்போ ஓரியன் கேன்சருக்குரிய அறிகுறிகள் பிரஸ்ட் கேன்சருக்குரிய அறிகுறிகளை விட வித்தியாசம் இருக்கும். லங் கேன்சருக்குரியது வித்தியாசமா இருக்கும். இப்போ லங்கண்டா இருமல் அதுகள் தொடர்ந்து இருக்குதுண்டா எங்களுக்கு தெரியும், ஓகே இந்த இருமல் வந்து இப்போ நார்மலாக வைரஸ் இருக்குது 3 4 நாளுண்டா,
வளமையா சாதாரணமா வைரஸ்ல இருக்கிற அந்த 3 நாளை விட ஒரு வித்தியாசமான உடல்ல அவற்றை தன்மை இருக்கும்.
அதை விட கூட இருக்குன்னா நாங்கள் போய் பார்க்கணும்.
அது கேன்சர் தான் ரெண்டு இல்லை, அவர் நிச்சயமா ஃபேமிலி டாக்டர் போய் பார்க்கறது நல்ல.
ஏன் போய் பார்க்கணும். ஏன்னா அது போய் பார்த்தா ஓகே இது வந்து நார்மல் பிராங்கைட்டிஸா அல்லது நிமோனியாவா அல்லது சும்மா நார்மல் அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனா என்னன்னு சொல்லி அப்போ டாக்டர் பார்ப்போம். அதையும் விட கூட இருக்குண்டா அப்போ இந்த பார்க்கலாம், ஓகே இதேன் கூட இருக்குது, அப்போ இது வந்து வேறு வருத்தமாக இருக்கலாம், அப்போ வந்து கசமாக இருக்கலாம் அல்லது கேன்சராக இருக்கலாம் அல்லது சார்கோய்டோசிஸாக இருக்கலாம். என்னென்ன இருமல் கணக்க ஒரு நாள் இருக்குண்டா நாங்கள் இப்போ வந்து அதுக்கு ஆஸ்மாவாக இருக்கலாம், சிஓபிடியா இருக்கலாம், எத்தனையோ வருத்தமாக இருக்கலாம்.
ஆம்.
அப்போ அதை நாங்கள் என்னென்ற ஒரு டயக்னோசிஸ் எடுக்கணும். ஒரு வருத்தம் வந்து கனகாலம் இருக்குன்னா ஒரு டயக்னோசிஸ் ஒன்று மேக் பண்ணணும். அப்போ இப்போ கேன்சர்னு சொன்னால் கூட வந்து இப்போ பசி இல்லாமல் இருக்கலாம், வெயிட் குறையலாம், அல்லது ப்ளீடிங், இப்போ யூட்ரஸ் அப்படி என்றா ப்ளீடிங் இருக்கலாம். அப்போ என்னென்னா ஒரு நார்மலாக இல்லாமல் ஒரு அப்நார்மலாக கூட வித்தியாசமாக உங்களுக்கு இருக்குன்னா அதை பற்றி நீங்கள் போய் பார்க்கணும். ஸ்பெஷலி வெயிட் லூஸ் பண்ணினோம்னா அது கொஞ்சம் கூட மாதிரி, இப்போ அந்த சாப்பாடை பசி இல்லாமல் இருக்குன்னா கொஞ்சம் ஸ்டேஜஸ் கொஞ்சம் கூட்டிட்டு அர்த்தம்.
அப்ப அந்த கேன்சர் வந்து ஏற்பட ஒரு சிகிச்சை முறை வழங்குவீங்க.
ஏன்னா
ஆனா வழமையாக வழங்குகின்ற நோய் தாக்கங்களுக்கு இருக்கின்ற சிகிச்சை முறை விட சற்று வித்தியாசமா இருக்கும்.
வித்தியாசமாக
இதனால ஏனைய ஒரு பக்க விளைவுகள் ஏற்படாத உடலினுடைய ஏனைய பாகங்களுக்கு.
இப்போ ஒவ்வொன்று இப்போ சர்ஜரி வந்து நார்மலாக ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காது. சர்ஜரி நார்மலான இன்னொரு சர்ஜரிக்கு போகிற அந்த அந்த மாதிரி அந்த சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இப்போ அனஸ்தீசியா மயக்கம் கொடுக்கறதுல இருந்து அதில் இருக்கிற காம்ப்ளிகேஷன் இன்ஃபெக்ஷன்ல இருந்து இருக்கும்.
ஆமாம்.
அப்போ அதை பற்றி பெருசாக பயப்படுறது. இப்போ இந்த கீமோதெரபி என்று சொல்லிக்க அது வந்து அந்த செல்ஸை வந்து டூப்ளிகேஷனை குறைக்கிறது அதுதானே மெயின் திங்.
ஆமாம்.
அப்போ அப்படி பார்க்க அந்த அதுக்கு நாங்கள் கேன்சருக்கு கண்டு கொடுக்குறது சில வேளையில நார்மல் செல்ஸையும் அஃபெக்ட் பண்ண போகுது. ஆனால் என்னென்னா அதெல்லாம் டெம்பரரி. இப்போ வந்து மோர் அண்ட் மோர் ஸ்பெசிஃபிக்காக வருது. இப்போ கேன்சர் எல்லா ஒவ்வொரு கேன்சருக்குன்ட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காம்பினேஷனுகள் இருக்குது. இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் 2-3 கேன்சர் மருந்துகளை சேர்த்து தான் கீமோதெரப்பியை கொடுக்குறோம். அப்போ ஒவ்வொன்றுக்கும் வந்து பிரிம்பான இது இருக்குது. அப்போ ஒவ்வொருக்கும் பிரிம்பான சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. அதிகமாக வந்து இப்போ நீங்கள் ஹீமோதெரப்பின்னு சொல்லிக்க சக்தி வயிற்று பிரட்டாக இருக்கும், இல்லை சக்தி இருக்கும், வெயிட் கொஞ்சம் லூஸ் பண்ணும், அந்த நேரத்தில் சாப்பிட மனம் இருக்காது, டயர்டாக இருக்கும். சில மருந்துகளுக்கு தலைமயிர் கொட்டணும். ஆனால் அந்த தலைமயிரெல்லாம் திருப்பி அந்த ஹீமோதெரப்பி முடிஞ்ச உடனே
சரியான சிகிச்சை முறை வழங்கின பிறகு திருப்பி உடற்பாகங்கள் எல்லாம் சரிவர இயங்க வழிகட்டும்.
அது வந்து திருப்பி நார்மலுக்கு வந்துடும்.
ஆனால் ஏற்பட்ட பகுதியிலேயே திருப்பி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது.
அது என்ன கேன்சர் திருப்பி வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு.
ஆமாம்.
அதுக்காகத்தான் நாங்கள் சர்ஜரி செய்கிறோம். சர்ஜரி செய்யக்க அந்த பெரிய கேன்சர்ன்ற அளவை வந்து நாங்கள் எடுத்துடுறோம். அப்போ அந்த கேன்சர், ஆனால் அதுக்கிடையில கேன்சர் செல்ஸ் வந்து அந்த இடத்துலயும் எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா அதுக்குரிய இப்போ வளமையா சர்ஜரி செய்யக்க அவன் அந்த நார்மல் செல்ஸை விட கொஞ்சம் தள்ளித்தான் விட்டுறது. அப்போ முழு அந்த கேன்சர் சேர்ந்து இருக்கிற பக்கத்துல ஒரு செல்லையும் விடாம இருக்கத்தக்கதைத்தான் அவன் பார்த்து விட்டுறோம். அப்படி இல்லை தச்சலா விட்டேக்கு அதுல மிஸ் பண்ணப்பட்டிருந்தா அல்லது அந்த செல்ஸ் வந்து ரத்தத்துக்கூடாக அல்ல நிணநீர் கூடாக லிம் நோட்டு கூடாக லிம் சனலு கூடாக இன்னொரு இடத்துக்கு போகலாம். அப்ப அந்த இடத்துல இருக்கிற கேன்சர் செல்ஸையும் நாங்கள் சாக்காட்டுறதுக்கெல்லாம் இல்லாம பண்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த கீமோதெரப்பியை கொடுக்குறோம். அப்போ இப்போ பாருங்க, இப்போ ஒரு ஆளுக்கு லங்கில் கேன்சர் இருக்குண்டா, அது லங் வந்து டயக்னோஸ் பண்றதுக்கு இடையிலேயே சில வேளையில அந்த கேன்சர் வந்து சில வேளையில பிரெயினுக்கு போகலாம், அல்லது போனுக்கு போகலாம், அல்லது லிவருக்கு போகலாம். எங்கேயும் போய் அங்க போய் இருந்தோன்னு போய் அங்கேயும் வளர போகுது. அப்ப எங்களுக்கு பார்க்க தெரியாது. அப்ப அந்த செல்ஸ் எங்களுக்கு தெரியாத செல்ஸையும் வந்து உடம்புல வேற எங்கேயும் போயிருந்தா அதுகளை தாக்குறதுக்காகத்தான் நாங்க இந்த கீமோதெரப்பி அதெல்லாம் கொடுக்குறது. அப்ப அந்த கீமோதெரப்பி அதை இல்லாம பண்ணும். சில இடத்துல நாங்க ரேடியேஷனை பாவிக்கிறது முன்னுக்கு சில கேன்சர்ஸுக்கு. அப்ப அந்த ரேடியேஷனும் அந்த கேன்சர்ஸ் அந்த சர்ஜரி செய்த பிறகு இருக்கிற செல்ஸ் அதுகளை குறைக்கும். அல்லது சில வேளையில நாங்க சர்ஜரி செய்யக்கும் முன்னோக்கும் அதை கேன்சர் ரேடியேஷனை கொடுத்து அந்த செல்ஸ் அதுகளை குறைக்கலாம்.
ஆமாம்.
அப்ப அதை விட மற்றது ஹோமோன் தெரப்பி என்று இருக்கு. சில இப்போ பிரஸ்ட்டுக்கு அல்லது டெஸ்டிஸ்ல வர கேன்சர்ஸ், ப்ராஸ்டேட்ல வர சில கேன்சர்ஸ் அதுகளுக்கு நாங்கள் ஹோமோன் தெரப்பி என்று கொடுக்குறது.
புற்றுநோய் தாக்கம் தொடர்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு முக்கியமான பிரச்சனை, அச்சுறுத்துகின்ற பிரச்சனை, எல்லோருமே இப்படி தங்களுக்கு ஏற்பட்டு விட்டதுன்னு பயப்படுகின்ற ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. நாங்கள் தொடர்ந்து பேசலாம். ஒரு சிறிய இடைவெளி எடுத்துக்கொண்டு பேசுவோம். நேர்கள் பார்த்துக் கொண்டிருப்பது TVI தொலைக்காட்சி. இன்றைய தினம் நாங்கள் ஒரு முக்கியமான கருப்பொருள் தொடர்பாக உங்களோடு கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக பயனுள்ள கருத்துக்களாக உங்களுக்கு அமையும் என்று நம்புகின்றோம். ஒரு சிறிய இடைவெளி எடுத்துக்கொண்டு நாங்கள் தொடர்ந்து பேசலாம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது nalanthaana நிகழ்ச்சி. nalanthaana நிகழ்ச்சியில் இன்றைய தினம் ஒரு முக்கியமான கருப்பொருள் தொடர்பாக உங்களோடு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நோய் தாக்கம். நோய் தாக்கங்களிலும் ஒரு மிக பயங்கரமான நோய் என்று கூட சொல்லலாம், கேன்சர் தொற்று. இதனுடைய ஒரு அறிமுகம் தான் உங்களுக்கு நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கின்றார் Doctor Rajes Logan அவர்கள். தொடர்ந்தும் நாங்கள் அவரிடம் கேள்விகள் கேட்டு மேலதிக விடயங்களையும் தெரிந்து கொள்ளலாம். Doctor, நீங்கள் சிகிச்சை முறைகள் தொடர்பாக பேசியிருந்தோம் நாங்கள் இப்பொழுது. தனியே ஆங்கில சிகிச்சை முறைகள் மாத்திரம்தான் இந்த கேன்சரை குணப்படுத்துகின்றது அல்லது கேன்சருக்கு பொருத்தமான தீர்வாக இருக்குமா, அல்லது வேறு ஏதேதும் சிகிச்சை முறைகளும் இருக்கின்றனவா?
தற்சமயம் ஆங்கில முறைகள் மட்டும்தான் ஒரு சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணி அது ஒர்க் பண்ணுதுன்னு பார்த்துருக்குது. இப்போ வேறு விதமான ஒவ்வொரு வேறு விதமான சிகிச்சை முறைகள் பெரிய பயனுள்ளதாக அல்லது அதை மாற்றுது என்று சொல்றதுக்கு சயின்டிஃபிக் ப்ரூஃப் எவிடன்ஸ் ஒன்றும் இல்லை.
பயனுள்ளதாக அது இருந்தாலும் வைத்தியர்களால் அந்த அது அது அவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுவது இல்லை.
இல்லை.
கேன்சர்ல இருந்து ஒரு நோயாளி வந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு வழிமுறைகளை தேடுவார் இல்லையா? அப்படி என்ன வகையான வழிமுறைகள் எல்லாம் இருக்கின்றன?
இப்போ கேன்சர்ல முதலாவது வந்து ஆட்கள் யோசிக்கணும், இந்த புகைத்தல், ஸ்மோக்கிங் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். அப்போ அந்த ஸ்மோக்கிங் வந்து எங்களுக்கு தெரியும் நிறைய கேன்சர்ஸை உருவாக்குன்றது.
ஆமாம்.
அது உடம்புல பார்த்தோம்னா அப்போ வாயில இருந்து தொண்டையில இருந்து லங்ஸ்ல இருந்து, ப்ராங்கஸ்ல இருந்து, கிட்னில இருந்து பிளடர் கேன்சர் ஃபுல்லாக ஸ்மோக்கிங் கோஸ் பண்ணுது. அப்போ இந்த ஸ்மோக்கிங்கை நாங்கள் ஸ்மோக் பண்ணாமல் விட்டோம்னா நியாயமான கேன்சரை வந்து நாங்கள் குறைக்கலாம். மற்றது இப்போ சரியான
ஆனால் இப்போ நீங்கள் புகைத்தல் பற்றி சொல்கின்றீர்கள். இப்போ ஒரு சிலரை பார்த்தால், நான் 18 கனடாவில் வந்து லீகல் ஏஜ் வந்து 19 வயசு, 19 வயதுக்கு முன்னரே நான் புகைக்க வழிகிட்டேன் சிலர் சொல்கின்றார்கள். என்னுடைய வயது இப்போது 70 75 வயது. ஆனால் அவர்கள் சில கேன்சர் தொற்றுக்கு உள்ளாவதில்லை. அது விதிவிலக்கா அல்லது?
ஏன் சில பேருக்கு இப்போ இருக்கிற இப்போ நிறைய ஸ்மோக் பண்ணி கொண்டே இருப்பினம், ஆல்கோஹால் எடுத்துக்கொண்டே இருப்பினம், அவைகளின் பாடி வந்து சில வழியில் அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆனால் சில பேருக்கு வந்து ஈஸியாக டக்குண்டு இது வருது. ஆனால் எங்களுக்கு தெரியும் ஸ்மோக்கிங் வந்து கட்டாயமாக கோஸ் பண்ணுது. ஆனால் ஸ்மோக் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் கட்டாயமாக கேன்சர் வருமெண்டு இல்லை. ஆனால் மெஜாரிட்டி ஆஃப் ஆட்களுக்கு கேன்சர் வருதுன்னு சொல்லி இருக்கின்றது.
வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.
அப்போ அதால தான் நாங்கள் ஸ்மோக்கிங்கை வந்து ஒரு பெரிய பிரச்சனைன்னு சொல்லி சொல்றது. மற்றது இப்போ சில கெமிக்கல்ஸ் இருக்குது, சைனைடு அந்த அப்படியான மாதிரி ஒரு சில கெமிக்கல்ஸ் இருக்குது. அது வந்து எங்களுக்கு தெரியும் கட்டாயமாக வந்து பிளட் கேன்சர், ஸ்டொமக் கேன்சர் அதுகளில் வந்து கூட வந்து உருவாக்குது. அப்போ அந்த ரேடியேஷன், இப்போ கணக்க சில இடங்கள் வழியே வேலியல் வந்து ரேடியேஷன் எக்ஸ்போஷர் அதுகள் வரலாம். அப்போ அந்த தைராய்டு கேன்சர் அதுகள் வந்து கூட வந்து ரேடியேஷன் அதுகளோட தொடர்பாக இருக்குது. மற்றது வந்து ஆட்கள் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட வேணும், கூட வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும் அண்ட்
உணவு பழக்க வழக்கங்கள், உணவு உட்கொள்கின்ற உணவு வகைகளில் இருந்தும் இந்த கேன்சர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.
இருக்குங்க. கூட more fatty food and fried food அதுகள் சாப்பிட்றது வந்து ஃபேட்டி ஃபுட் அந்த அன்ஹெல்தி ஃபுட்டுகள் வந்து கூட சில கேன்சரோட அசோசியேட் பண்ணியிருக்கு. கோலன் கேன்சர், பிரஸ்ட் கேன்சர் அப்படி அந்த பேங்க்ரியஸ் அதுகளுக்கு வந்து கொஞ்சம் கூட அசோசியேட் பண்ணியிருக்கு. அப்போ அந்த ஃபேட்டி ஃபுட் அதுகளை நாங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும். சில ரெட் மீட் அப்படி அதுகள். மற்றது இலக்கறி வகை ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, சில ப்ளூபெரி, ஸ்ட்ராபெரி அப்படி அந்த அதுகள் வந்து கூட வந்து எங்களுக்கு வந்து அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதுகளை வந்து சேஞ்ச் பண்றதால கேன்சர் வரக்கூடிய
கேன்சருக்கு ஆமாம், கேன்சருக்கு மாத்திரமின்றி அனைத்து நோய்களுக்குமே இந்த வெஜிடபிள்ஸ்
அனைத்து நோய்களுக்குமே அந்த இதுகள் வந்து வெஜிடபிள்ஸ் அதுகள் கூட வந்து leafy vegetables and colourful vegetables வந்து கூட அதன் பண்ணுது. பட் ரெகுலர் எக்ஸசைஸ் செய்து கொண்டு வரணும். நாங்கள் வாக்கிங், ரன்னிங், ஜாக்கிங், சைக்கிளிங் ஏதாவது கார்டியோவாஸ்குலர் அந்த எக்ஸசைசஸ் அதுகள் செய்கிறதால இதெல்லாம். மற்ற சுவாசம் வந்து நாங்கள் கூட வந்து ஃப்ரெஷ் ஏர் அதுகளை என்ன காற்று நாங்கள் சுவாசிக்கிறோம்ன்றதுல எல்லாம் தங்கி இருக்கின்றது. அப்போ அதுகளை செய்கிறதால நாங்கள் வந்து வெயிட்டை மெயின்டைன் பண்ணிக்கொண்டு அப்படி அதுகள் செய்கிறதால வந்து நாங்கள் கூட வந்து
இதெல்லாம் ஒரு சாதாரணமாக ஒரு மனிதர் பின்பற்ற வேண்டிய கடப்பாடுகள், ஹெல்த்தியா இருக்க வேண்டியது,
பின்ன ஹெல்தி வேயா நாங்கள் இருக்க இந்த வரக்கூடிய சந்தர்ப்பம் அதுகள் குறையுது. மற்றது சில ஸ்கின் கேன்சர் வந்து இப்போ சன்னுக்கு போய்க்க சன்ஸ்கிரீன் அதுகளை போட்டு கொண்டு போகிறதால ஸ்கின் கேன்சர் அதுகளை வந்து நாங்கள் தடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு.
தடுக்கக்கூடியதான வாய்ப்பு இருக்கின்றது. ஒருவர் கேன்சர் ஏற்பட்டு அவருக்கு ஒரு சிகிச்சை முறை வழங்கப்பட்டிருக்கின்றது, ஆனால் அவர் குணமாகிவிட்டார் என்று சொன்னால் அதற்கு பின்னர் அவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்? அவர் சாதாரணமாக ஏற்கனவே இருந்த மாதிரி இருக்கக்கூடிய மாதிரி இருக்குமா, அல்லது ஏதாவது வித்தியாசமான ஒரு தாக்கங்கள் அவருக்கு இருக்குமா, ஒரு சாதாரண நாளாந்த செயற்பாடுகளை செய்ய முடியாமல்?
இல்லை, அவர் வந்து நார்மலான நிலைக்கு வரலாம். கேன்சர் வந்தா போல அவர் வந்து ஒரு தன் லைஃப் ஸ்டான் குறைஞ்சிட்டு யோசிக்க தேவையில்லை. இப்போ அதுலேருந்து ஃபுல்லாக குயர்ன்னு சொல்லி சொன்னா, முழுக்க நல்லா வந்துட்டார், திருப்பி அது முட்டா மாத்தியாச்சுன்னு சொல்லி சொன்னா கேன்சர் ஒன்றும் இல்லை. 5 வருஷத்துக்கு ஃபாலோ பண்ணுவேன் கேன்சர் வந்த பேஷண்ட். அந்த 5 வருஷத்துல திருப்பி இல்லைன்னு சொன்னா பேந்து வர்ற சந்தர்ப்பம் வந்து குறைவு. அவன் வந்து பழையபடி நார்மல் வாழ்க்கைக்கு போகலாம். ஆனால் திருப்பி வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. சில கேன்சர்கள், பிரஸ்ட் கேன்சர் அதெல்லாம் திருப்பி வரக்கூடிய
அதாவது ஒருவருக்கு கேன்சர் வந்து உடலின் ஒரு பாகத்தில் ஏற்பட்டுகின்றால் சிகிச்சை முறை வழங்கப்பட்டதன் பின்னரும் அது வருவதற்கான வாய்ப்பு இருக்கும்.
அது வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனால் கட்டாயம் வர இல்லை. அப்ப அதுக்காக பயப்பட தேவையில்லை. ஆனால் அவர்கள் வந்து ஹெல்த்தியாக இருக்க பழக வேணும். அதாவது நாங்கள் முதல் கதைச்ச மாதிரி எக்ஸசைஸ் செய்து வடிவ க்ரீன் வெஜிடபிள்ஸ் அதுகள் கூட சாப்பிட்டு, ஃபேட்டி ஃபுட் அதுகளை அவாய்ட் பண்ணி, ஸ்மோக் பண்ணாமல் ஆல்கஹால் அதுகளை மொடரேட்டாக எடுத்து, அப்போ ஹெல்தி அதுகளை பார்த்து கொண்டிருந்தால் அதை திரும்பி வரக்கூடிய சந்தர்ப்பம் வந்து குறைவாக இருக்கின்றது. மற்றது ஆல்வேஸ் ப்ரிவென்ஷன். மற்றது தனக்கு ஏதாவது அறிகுறி இருந்தால் திருப்பி நாங்கள் ஏர்லியாயே அதை பார்த்து ஃபேமிலி டாக்டர்கிட்ட போயிட்டு அதை டிஸ்கஸ் பண்ணி அந்த அதுக்குரிய முறை திருப்பி கேன்சரோன்னு சொல்லி பயந்து கொண்டு நாங்கள் கதைக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இல்லாமல் அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு வந்தோம்னா அவர்கள் மற்றவர்களுக்கும் அவைக்கும் இடையில பெரிய வித்தியாசம் இருக்காது.
அப்ப உலக நாடுகள்ல வந்து இந்த கேன்சர் தொடர்பான விழிப்புணர்வு நடைமுறையில் இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபை கூட பிப்ரவரி 4ஆம் தேதி ஒரு விழிப்புணர்வு தினமாக பிரகடனப்படுத்தியிருக்கின்றது. அந்த அளவுக்கு உலகளாவிய ரீதியில் ஒரு பாரிய தாக்கத்தை இந்த நோய் ஏற்படுத்துகின்ற அளவுக்கு இருக்கின்றது. அப்ப கனடாவில் இது தொடர்பான ஏதாவது இன்ஃபர்மேஷன் வழங்குகின்ற நிலையங்கள் இருக்கின்றனவா, அல்லது இது ஏற்படாமல் தவிர்ப்பதற்கு மக்கள் எப்படி விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்கு ஏதாவது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றனவா?
ஆமாம், ஒவ்வொரு ஃபேமிலி டாக்டர்ஸ் ஆஃபீஸ்லேயும் இந்த இது சம்பந்தமான ஃப்ளையர்ஸ் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு காலம் போய்க்க ஃபேமிலி டாக்டர்ஸ் அதுக்குரிய சில ஃபிசிக்கல் அதுகள் செய்யக்க அதுக்குரிய ஸ்க்ரீனிங் டெஸ்ட் அதுகள்னு செய்வினோம். இப்போ கவர்மெண்ட்டே இப்போ colon cancer, breast cancer, cervical கேன்சருக்குரிய information 50 வயதுக்கு பிறகு பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் அனுப்புது. சர்வைக்கல் கேன்சருக்கு நார்மலாக 20 வயதுக்கு பிறகு எல்லாருக்கும் 3 இயர்ஸுக்கு ஒருக்கா அனுப்பி கொண்டிருக்கிறோம். கேன்சர் சொசைட்டி என்று இருக்கின்றது. அந்த கேன்சர் சொசைட்டி வந்து சில சில ஏரியாக்களில் வந்து செமினார்ஸ் வைக்கிறது. ஆனால் இப்போ இன்டர்நெட்டுகளால் கேன்சர் சொசைட்டி என்ற அந்த வெப்சைட்டுக்கு போனால் அது ஒவ்வொரு கேன்சர் சம்பந்தப்பட்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கின்றது.
இப்போ கேன்சர் என்பது ஒரு பெரிய கடல் என்று சொல்லலாம். அந்த கடலை வந்து ஒரு குறிப்பிட்ட நிமிட நேரத்துக்குள்ள எங்களோடு கலந்துரையாடியிருந்தீர்கள். கலையத்துக்கு வருகை தந்தமைக்கும் இன்றைய தினம் மிக முக்கியமான கருத்துக்களை எங்களோடு பரிமாறிக்கொண்டமைக்கும் TVI தொலைக்காட்சி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். TVI தொலைக்காட்சியின் nalanthaana நிகழ்ச்சியினூடாக இன்றைய தினம் ஒரு முக்கியமான அச்சுறுத்துகின்ற நோய் தாக்கம் தொடர்பான ஒரு அறிமுகத்தை உங்களுக்கு வழங்கியிருந்தோம். இது தொடர்பாக நாங்கள் மேலதிகமாக எதிர்வரும் காலங்களிலும் பேச இருக்கின்றோம். நிச்சயமாக இன்றைய தினம் பகிரப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். மீண்டும் அடுத்த வாரம் வித்தியாசமான ஒரு நோய் தாக்கம் தொடர்பாக உங்களை சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்ள இருக்கின்றோம். இன்றைய தினம் எங்களோடு கலந்து கொண்டு கருத்துக்களை பரிமாறியிருந்தார் டாக்டர் Rajes Logan அவர்கள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் ராஜன் ஆண்டன். வணக்கம்.